நமக்கு கொடுத்த அருக்கொடைகளுக்கு அவனுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லா நமக்கு நமக்கு கொடுத்த அருகோடைகளை கொண்டு அவனுக்கே மாறு செய்கிறோமா நான் சொல்வது அல்லாஹ் கொடுத்த அருகொடைகளை கொண்டு அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் கொடுத்த அருக்கொடைகளை கொண்டு அவனுக்கே மாறு மாறு செய்கிறோமா ஆனால் அன்பிற்குணிவுகளே நன்றி செலுத்துதல் அல்லாவிற்கு நான் நன்றி உள்ளவனாக மாற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அல்லாஹுடைய உதவி இருந்தால்தான் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் மாற முடியும் அல்லாவுடைய உதவி இருந்தால்தான் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் மாற முடியும் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அல்லாஹு அலிஹி வசல்லம் சொன்னார்கள்

பாசத்தை காட்டுங்கள் அவர்களை நீங்கள் நேசித்தால் அவர்களிடத்திலே சென்று நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹுவர்கள் கையை பிடித்து சொன்னார்கள் எப்படி இருக்கும் அந்த காட்சி முகாது நான் உன்னை நேசிக்கிறேன் சொன்னார்கள் யா ரசூல் அல்லா யா ரசூல் அல்லாஹ் இன்னைக்க

நீ எல்லா பருதடைய தொழுகை முடிந்ததற்குப் பிறகும் இந்த து நீ செய் அல்லாஹ் ரப்பி அன்னி இறைவா எனக்கு நீ உதவி செய் இறைவா நீ எனக்கு உதவி செய் அல்லா த உன்னை நினைவுகூருவதற்காக ஒஷு உனக்கு நன்றி செலுத்துவதற்காக நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக என்ன புரிகிறது இந்த பிரார்த்தனையில் இருந்து நாம அல்லாவிற்கு நன்றி உள்ளவர்களாக மாற முடியாது அல்லாஹுவின் உதவி இல்லாமல் அல்லாவுடைய சொன்னார்கள் நீங்கள் பாருங்கள் உந்துரு இலா மன்ஹூ அஸ்பல மின்கும் வலா தந்துரு இலா மன்ஹூ ஃபௌக்ககும் ஃபஇன்னஹு அஜ்தரு அலா லா தஸ்தா லா தஸ்தரு நிஅமத்துல்லாஹி அலைக்கும் உங்களுக்கு மேல் உள்ளவர்களை நீங்கள் பார்க்காதீர்கள் உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை நீங்கள் பாருங்கள் அதுதான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தும் சுபஹானல்லாஹ் இதற்கினவங்களே அது பூண்டு துஆ zikr எந்நேரமும் அல்லாஹ் கொடுத்த அழ்கொடைகளுக்கு அஹம்துல்லா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று அல்லாஹைப் புகழ்ந்து கொண்டே இருங்கள் அல்லாஹ் கொடுத்தது என்று மக்களுக்கு வழிகாட்டுங்கள் சொல்லுங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் வெளிப்படுத்துங்கள் செய்து காட்டுங்கள் வெளிப்படுத்தியன் இறைவன் எனக்கு கொடுத்தது என்று சொல்லுங்கள் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் அல்லாஹ் பொருந்தி கொள்கிறான் அது மட்டுமல்ல ல இன் ஷகருத்தும் ல அசீது நக்கும் நன்றி செலுத்தினால் அல்ல அதிகரித்துக் கொண்டே செல்லுகிறான் சுஹான் அல்லாஹில் என்பிருக்கிறேன் அவர்களே தொழுகுங்கள் நோம்புயுங்கள் நல்ல அமல்களை அதிகமாக செய்யுங்கள் அல்லாவிற்கு முன்னால் அடிமையாக நன்றி உள்ளவர்களாக நில்லுங்கள் அல்லாவிற்கு மாறு செய்து நன்றி கட்டவர்களாக மாறிவிடாதீர்கள் எல்லா இடத்திலே எப்படி இருக்கிற சுசுல்லாகி செல்லல்லாஹு வலைவ செல்லம் அந்த து ஆவை சொல்லிக் கொடுத்தார்களோ அந்த து ஆவை நமக்கும் அசுல்லாகி செல்ல அல்லாஹு வலைவ செல்லம் சொல்லி இருக்கிறார்கள் என்று ஒவ்வொரு துலுகிக்கு பிறகும் தவறாமல் மறந்து விடாமல் வர்களாக கேட்டு இறைவனே எங்களை நீ நன்றி உள்ள அடியார்களாக பெற்றுக்கொள் நன்றி உள்ள அடியார்களாக நன்றி உள்ள அடியார்களில் எங்களையும் நீ சேர்த்துக்கொள் என்று அல்லாவிடத்திலே அவன் கொடுத்த அருள் நினைத்து நன்றி செலுத்தி வாழுங்கள் அல்லாஹ் எவ்வுலக வாழ்க்கையிலும் மறு உலக வாழ்க்கையிலும் சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் அவர்களுக்கு வாக்களிக்கிறான் சிறந்த வாழ்க்கை அவர்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அப்படிப்பட்ட சிறந்த அடைவத விரும்புகிறான் தன் அடியார்கள் தனக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லா வ நகுவா அவனது புத்தகமல் குர்ஆனிலே இந்த நன்றி செலுத்துதல் என்ற வார்த்தையை பலமுறை பயன்படுத்துகிறான் நன்றி செலுத்த கூடிய அடியார்களுக்கு நன்றியிலே இருக்கக்கூடிய அடியார்களை அல்லா தண்டிப்பதில்லை என்று சொல்லுகிறான் அல்லாஹ் கூறுகிறான் அல்லாஹ் ஏன் உங்களை வேதனை செய்ய போகிறான் உங்களை வேதனை செய்வதில் அல்லாவிற்கு என்ன கிடைத்து விட போகிறது அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்திக் கொண்ட அடியார்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் அவனை நம்பிக்கை கொண்ட அடியார்களாக நீங்கள் இருக்கும் பொழுதெல்லாம் அல்லாஹ் உங்களை ஏன் வேதனை செய்ய போகிறான்

நீங்கள் அல்லாஹுவை வணங்குபவர்களாக இருந்தால் நீங்கள் அல்லாஹுவை வணங்குபவர்களாக இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக்கி கொடுத்த சிறந்த உணவை உட்கொள்ளுங்கள் அல்லாவிற்கு அல்லாஹ் உங்களுக்கு செய்த அழுக்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் இதை நன்றி செலுத்தக்கூடிய தன்மையை மேலும் சொல்கிறான் பாருங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறான் தன் அடியார்களில் யார் தனக்கு நன்றியுள்ள அடியார்களாக வாழ்கிறார்கள் யார் தனக்கு நன்றி கட்டவர்களாக வாழ்கிறார்கள் என்பதை அல்லாஹ் அறிந்து கொள்ள விரும்புகிறான் அல்லாஹ் பணக்காரர்களையும் ஆக்கியிருக்கிறான் இருக்கிறான் தான் அல்லாஹ் கூழல்களையும் ஆக்கியிருக்கிறான் பார்வை உள்ளவர்களையும் ஆக்கியிருக்கிறான் அதனால் தான் அல்லாஹ் பேசக்கூடியவர்களையும் இருக்கிறான் ஊமைகளையும் அல்ல ஆக்கியிருக்கிறான் அதனால் அதனால்தான் நுண்டியானவர்களையும் இருக்கிறான் நடக்க சக்தி உள்ளவர்களையும் அல்ல ஆக்கியிருக்கிறான் எதற்கு இன்று ஏற்றத்தாள் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் அவர்களிடம் இருந்து அவர்கள் இந்த நிறமத்தை கொண்டு எனக்கு நன்றி செலுத்துகிறார்களா இல்லையா சொல்கிறான் காட்டுகிறான் மக்களுக்கு நேர்வழியை காட்டுகிறான் சிலர் அல்லாவிற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக மாறுகிறார்கள் சிலர் அல்லாவை மறுத்த காசிர்களாக மாறுகிறார்கள் என்ன அல்லாஹ் பயன்படுத்துகிறார் இங்கே நன்றி செலுத்தக்கூடியவர்கள் என்றும் காபிர்கள் என்றும் அல்லாஹ் பிரிக்கிறார் அப்படி என்றால் நன்றி செலுத்தாமல் அல்லாஹ்வுடைய நியமத்தை மறுத்து வாழ்பவர்கள் மறந்து வாழ்பவர்கள் சுபான் அல்லாஹிரபில் அலமின் சொல்லுகிறான் பாருங்கள் அல்லா சொல்லுகிறான் பாருங்கள் அவனுடைய கோபத்தை அல்லா வெளிப்படுத்துகிறான் பாருங்கள் அவன் அடியார்கள் அவனுக்கு மாறு செய்யும் பொழுது நீங்கள் அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருகொடைகளுக்கு மாறுபட்டு நடந்தால் நீங்கள் அல்லாகுவை மறுத்த காபிர்களாக மாறிவிட்டால் உங்களை விட்டு தேவையற்றவன் ஏன் நீங்கள் காபிர்களாக மாறினால் அல்லாவிற்கு என்ன நீங்கள் முஸ்லிம்களாக மாறினால் அல்லாவிற்கெ அல்லாவுடைய தூதர் சொல்லாஹோ அலைவசல்ல சொன்னார்கள் அல்லாஹுவின் அந்த உள்ளமையை பற்றி வல்லமைகளை பற்றி சொன்னார்கள் இந்த பூமி இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் ஜின்கள் எல்லோரும் அல்லாவிற்கு கட்டுப்பட்ட ஈமான் உள்ளவர்களாக மாறிவிட்டால் எல்லா முஸ்லீமாறியா மாறியாச்சு எல்லாத்தினா மாறியாச்சு மாறினாலும் அல்லாஹைய ஆட்சியில் அது எதையும் குறைக்காது மேலும் அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் அதிகப்படுத்தாது இந்த பூமி வானங்களில் உள்ள மனிதர்கள் ஜிண்கள் எல்லோரும் அல்லாவை மறுத்த காபிர்களாக மாறிவிட்டாலும் அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் குறைக்காது சுப்ஹானல்லாஹி ரபில் ஆலமீன் அதனால தான் அல்லாஹ் சொல்லிகிறான் இன் தக்ஃபुरू ஃபின்ல்லாஹ ஹனியுன் அன்க்கும் வலா யர்தா லிஉபாadihiல் குஃப்ரா வின் தஷ்குரு வேண்டும் என்றால் அல்லாஹ்வை மறத்த காஃபிர்கள் மீது அல்லாஹ் கோபத்தை வெளிப்படுத்துகிறான் அல்லாஹ்விற்கு நன்றியுள்ள அடியார்கள் மீது அல்லாஹ் தன்னுடைய பொருத்தத்தை வெளிப்படுத்துகிறான்

நீரே நன்றி செலுத்திக் கொள்கிறாய் அந்த நன்றி அந்த நன்றி நீ நீ கொடுத்ததை கொடுத்ததற்கு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை அல்லாவிற்கு கிடையாது மனிதனுக்கு வேண்டுமானால் இருக்கலாம் கொடுத்ததை கொண்டு ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை நேரத்தில் இருக்கும் அல்லாஹ் எதையும் நாடாமல் எதையும் விரும்பாமல் எதையும் எதிர்பார்க்காமல் தான் இந்த மனிதர்களுக்கு அல்ல அருள் கொடைகளை கொடுக்கிறான் கண்ணை கொடுத்ததைக் கொண்டு அல்லாவிற்கு இவன் நன்றி செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை கண்ணை கொண்டு நேரான வழியில் நடக்க வேண்டும் என்று அல்லா எதிர்பார்க்கிறான் புரிகிறதா நான் சொல்லுவது புரிகிறதா அல்லாவிற்கு அது தேவையில்லை நன்றாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அருள் இருந்து எதையும் எதிர்பார்க்கவில்லை ஒன்றை மட்டும் எதிர்பார்க்கிறான் உங்களுடைய அன்பை ஆதரவை உங்கள் அன்பை அல்லா எதிர்பார்க்கிறான் தன் மீது அல்லா யார் தன்னை நேசிக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லா தன் நேசத்தை என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்லுகிறான் நிலைமை என்ன தெரியுமா

சில பொறுப்புகளை கொடுத்தேன் அது புறக்கணித்து விட்டன எங்களுக்கு வேண்டாம் என்று யார் சுமந்து கொண்டார்கள் அந்த பொறுப்பை யார் சுமந்து கொண்டார்கள் இந்த மனிதன் சுமந்து கொண்டான் ஆனால் நன்றி கட்டவனாக வாழ்கிறான் சொல்லுகிறான் பாருங்கள் சுபான் அல்லாஹிலும் பிலாலமீன் அல்லாஹுடைய வேதனை அல்லாஹ் தாலா தனது கோபத்தை வெளிப்படுத்துகிறான் இந்த மனிதன் தனக்கு நன்றி உள்ளவனாக வாழவில்லை என்று அதனால்தான் அவனது புத்தகமல் குரானிலே அல்லாஹ் அவனுடைய அருகோடைகளை குறித்து சொல்லும் பொழுதெல்லாம் கேட்கிறான் நன்றி செலுத்த மாட்டாயா என்று அல்லாஹ் நமக்கு செய்த அருக்கொடைகளை குறித்து குரானிலே சொல்லும் பொழுதெல்லாம் நன்றி உள்ளவர்களாக மாற மாட்டீர்களா அல்லாவிற்கு இந்த நியமனத்திற்கு நன்றி செலுத்த மாட்டீர்களா என்று கேட்கிறான் அவனது புத்தகம் குரானிலே அல்லா சொல்லுகிறான் উন তাই আলোধ উ ുംവിയെ കൊടുത്തു നിങ്ങൾ അല്ലാവി നന്ത്ര വേണ്ടി പാർവ எதுக்கு சொல்றான் அல்லா சுபான அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக அல்லா சொல்கிறான் பாருங்கள் அருகொடையின் காரணமாக இரவையும் பகலையும் ஆக்கி இருக்கிறான் நீங்கள் வாழ்வதற்காக உங்களுடைய பதலை நீங்கள் தேடுவதற்காக ல அல்லக்கும் தஷ்குரு அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக